நம்மளோட குவாலிட்டி ஆர்கானிக் கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்மளோட குவாலிட்டி நர்சரி கார்டன் பார்க்குறவங்களுக்கு தெரியும், இது வந்துட்டு ஒரு புது சேனலுன்ட்டு. இந்த சேனலில் ஃபுல்லாக வெஜிடபிள்ஸும் ஃப்ரூட்ஸும் பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் வரப்போகுது. குவாலிட்டி ஆர்கானிக் கார்டன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் கார்டனிங்கை பற்றியோ இல்லை கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சாலும் மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் பார்க்கலாம். என்ன ஃபர்டிலைசர்னு பார்த்தீங்கன்னா 2 in 1 fertilizer. 2 in 1 fertilizer அப்படின்னா ஒன்று அது வந்து பெஸ்ட் கண்ட்ரோல், பூச்சி வெரைட்டியாகவும் யூஸ் பண்ணலாம். இன்னொன்று ஒரு நைட்ரஜன் ஃபர்டிலைசர் கூட ப்ளஸ் பொட்டாசியம் ஃபர்டிலைசர் கூட, அதாவது நிறைய காய்கள் கொடுக்கறதுக்கு இந்த ஃபர்டிலைசர் வந்து யூஸ் ஆகும். பெஸ்ட்டு எல்லாம், அதாவது பூச்சிகள் இருக்கிற எல்லா செடியிலையும் பூச்சிகளை அழிக்கிறதுக்கு பயங்கரமாக இந்த கரைசல் உதவும். ஸோ 2 in 1 வேலை செய்கிற இந்த ஃபர்டிலைசரை என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் எடுத்திருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கற்பூரம். கற்பூரத்தை நான் எடுத்திருக்கேன். ஸோ 1லேருந்து 2 கற்பூரம் எடுத்துக்கோங்க. எடுத்து அதை நல்லா தூள் பண்ணி ஒரு டீ கப் எடுத்து அதில் 2 கற்பூரம் சேர்த்து அதை எல்லாமே நுணுக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிற பொருள் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா யூக்கலிப்டஸ் ஆயில், நீலகிரி தைலம் இருக்குது இல்லைங்களா, அந்த நீலகிரி தைலத்தை தான் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு அரை மூடி ஊற்றிக்கங்க. 2 கற்பூரத்துக்கு அரை மூடி ஊற்றுனா போதும். ஸோ அரை மூடி நீலகிரி தைலம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அடுத்ததாக நம்ம ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நீம் ஆயில் இப்போ சேர்க்க போகிறோம். ஸோ மூணே பொருள், ஆனால் ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ஃபர்டிலைசர். ஃபஸ்ட்டு கற்பூரம், 2 கற்பூரம், ஒரு கொஞ்சமாக அரை மூடி யூக்கலிப்டஸ் ஆயில், நீலகிரி தைலம், அடுத்தது வேப்பெண்ணெய் கரைசல். இது மூணும் தான் பொருளாக ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த 3 லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். அதில் இந்த கரைசலை ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், பால் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். அப்படி தண்ணியில் மிக்ஸ் பண்ண உடனே நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிங்க. நல்லா பம்ப் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஸ்ப்ரே பண்ணும்போது நல்லா ஃபோர்ஸாக ஸ்ப்ரே பண்ணுங்கள். மேலோட்ட தெளிக்கக்கூடாது. செடியோட அடிபாகத்தில், இலையோட அடிபாகத்தில், தண்டு பகுதியில் இப்படிலாம் நீங்கள் தெளிச்சிட்டு வரணும். இதை வந்துட்டு 15 நாளைக்கு ஒரு முறை தாராளமாக ஃபர்டிலைசராக கொடுக்கலாங்க. கற்பூரம் வந்துட்டு கெமிக்கல் ஆச்சே, செடிக்கு எஃபெக்ட் ஆகாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த எஃபெக்ட்டுமே ஆகாது. ரெண்டே ரெண்டு கற்பூரம் தான் நம்ம எடுத்திருக்கோம். அது கூட வந்து கொஞ்சம் நீலகிரி தைலம் சேர்த்துருக்கோம். அந்த பூச்சி தாக்குதல் இப்போது வெயில் காலத்தில் எல்லா விதமான பூச்சியும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ இந்த வெண்டைக்காய் செடியில் பாருங்கள், மாவு பூச்சி வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இப்போவே வந்துட்டு நம்ம கரைசலை வந்துட்டு இலை பின்னாடியெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
தோட்டத்தில் மொட்டுக்கள் வைக்கிற பிரச்சனையிலேருந்து சின்ன சின்ன சங்கு பூச்சி வரைக்கும் எல்லா விதமான பூச்சிகளும் இந்த வெயில் காலத்தில் தான் நம்ம செடிங்களுக்கு வந்து உக்காரும். ஏன்னா வெளியில் வந்து வெயில் இருக்கிறதுனால மண் வந்து அதுங்களுக்கு ஈரமாக இருக்கும் எப்போவுமே, அதனால் அதில் வந்து உக்காரும். ஸோ இது என்ன பண்ணுன்னா வந்து முட்டையிட்டுட்டு போயிடும், அதோட எச்சங்களை விட்டுட்டு போயிடும். அப்போ அது என்ன ஆகும், அது திருப்பி முட்டைகள் வந்து பொரிஞ்சு அதெல்லாம் வந்துட்டு செடியை பாழாக்கும். ஸோ இதுக்கெல்லாம் நம்ம பண்ணக்கூடிய மெடிசன் தான் இந்த கற்பூர கரைசல். இந்த கற்பூர கரைசலை நம்ம கொடுக்கும்போது ரெண்டு பெனிஃபிட். ஒன்று வந்து நம்ம ஃபோர்ஸாக அடிக்கிறதுனால இருக்கிற செடியில் இருக்கிற பூச்சிகள் எல்லாமே சாகும். வேப்பெண்ணெய் கரைசல் கொடுக்குறோமே, அதனால் வந்துட்டு செடிகளில் இருக்கிற காய்கள் வந்து ஏதாவது கசப்புத்தன்மை வருமானு கேட்டிங்கன்னா வராது. அதுக்கு தான் நம்ம கற்பூர கரைசல் சேர்க்கறதுனால கண்டிப்பாக எந்த செடிகளும் கசப்புத்தன்மை இருக்காது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி ஆர்கானிக் கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த குவாலிட்டி ஆர்கானிக் கார்டனில் வர வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு.